அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹலோ.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா ஆதாக்குமுர் ரசூலு ஃபஹுது வமா நஹாக்கும் அன் ஃபன்தஹு. சதகல்லாஹுல் அலியுல் அலீம். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையினால் நம்முடைய வெண்டிபாளையம் மஸ்ஜிதே பிலால் அண்ட் மதரசாவின் சார்பாக நடைபெறக்கூடிய மக்தப் மதரசா ஆண்டு விழாவும் அதனைத் தொடர்ந்து அப்படியே நடைபெறக்கூடிய உலமாக்கள் வல்ல இறைவன் மிகச் சிறப்பானதாக நடுவதற்கும் அதை முடிப்பதற்கும் அல்ல வல்ல இறைவன் தௌஃபீக் செய்வானாக. இதில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை எடுத்து முன்வைக்கிற மாணவ கண்மணிகளுடைய வாழ்க்கை அல்லாஹு தாலா சுபிச்சமாக்கி வெளிச்சமாக்கி வசந்தமாக்கி அல்லாஹ் தருவானாக. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தாலா மார்க்கத்தில் சமூகத்தில் உயர்ந்த நிலையை அடைகிற நசீபை இந்த பிள்ளைகளுக்கு அல்லாஹ் தந்தருள்வானாக. இப்பொழுது மாணவர்களுடைய நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் துவங்க இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை சிறப்புற நடத்தி தருமாறு அசர் டு மக்ரிப் இந்த நிகழ்ச்சி நடைபெறும். கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் சொல்ல இருக்கிறார்கள். நிறைய அபூர்வமான துவாக்கள், அபூர்வமான நாம் கேள்விப்படாத சுன்னத்துகள், குரானில் கூறப்பட்ட நபிமார்கள், மலக்குகள், நிறைய தகவல்களை சொல்ல இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பொறுமை காத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக அமைதி காத்து நடத்தி தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சிறப்புமிகு நிகழ்ச்சியை என்னுடைய அருமை நண்பர் மௌலானா மௌலவி காதர் மொஹிதீன் தாவூதி ஹசரத் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து சிறப்பாக நடத்தி தருமாறு உங்கள் எல்லோரின் சார்பாக அவரை அன்போடு அழைக்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாத்தினுடைய வேதமாக உள்ள திருக்குரானின் வசனத்தை ஓதி இந்த நிகழ்வை துவக்கி வைப்பதற்கு மதரசாவினுடைய மாணவர் முகமது இஹ்சான் அவர்கள் கராத் ஓதுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். நாஸ், மலிகின் நாஸ், இலாஹின் الناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.
வஅலைக்கும் ஸலாம். அல்ஹம்துலில்லாஹ். மாணவருடைய அல்லாஹ் தஆலா மாணவருடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவானாக. இன்னும் அழகிய முறையில் அவர் குர்ஆன் ஓதுவதற்கும் எல்லா நலவுகளையும் பெறுவதற்கும் வல்ல ரஹ்மான் கிருபை செய்வானாக. நிகழ்ச்சியின் துவக்கமாக நஜர்த் அவங்க சொன்ன மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. துவாக்கள்ல தொடங்கி நம்ம கேள்விப்படாத விஷயங்கள்லாம் தலைப்பாக போட்டிருக்கிறாங்க. அதனால அல்ஹம்துலில்லாஹ் இந்த விழா மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு எல்லோருடைய ஒத்துழைப்பும் தேவை. எல்லோரும் கடைசி வரைக்கும் இருந்து ஒத்துழைப்பு கொடுப்பீர்கள் என்று நம்பியதோடு இந்த நிகழ்ச்சியை துவக்கிறேன். ஆரம்பமாக முகமது ஷக்கீல் அத்தஹியாத்து ஆயத்துல் குர்சி பார்த்தா நேரம் ரொம்ப சுருக்கமாக இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு அப்படியே சொல்லிட்டு போயிடும். அங்கே பார்த்தா
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சலாத்துக்கு பதில் சொல்லுங்க ஜி.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஆயத்துல் குர்சி. அல்லாஹு லா இலாஹா இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சீனத்து வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்லி மன் தல்லதி யஷ்ஃபஹு இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதிஹிம் வ மா ஹல்ஃபஹும் வலா யுஹீதுன மின் ஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிய குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்லி வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சொல்லுங்க, அதை மறந்துட்டீங்க.
அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வ தய்யிபாத்து. அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், மிக அழகிய முறையில் அத்தஹியாத்தும் ஆயத்துல் குர்சியும் சொல்லியிருக்கிறாரு. அல்லாஹ் தஆலா அவருடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவானாக, அவருக்கு நீளமான ஆயுளை கொடுப்பானாக. எல்லாரும் துவா செய்யுங்க. அடுத்தபடியாக 5 ஹதீஸ்கள் மாத்திரம் சொல்வதற்கு முகமது ரைஹான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹதீஸ் 1 to 5. ஹதீஸ் 1, இறையல். அத்தீனு இஸ்ரோன், தீன் எளிதானது. ஹதீஸ் 2, வணக்கவியல். முஃப்தாஹுல் ஜன்னத்தி ஸலாத்து, சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை. ஹதீஸ் 3, வணிகவியல். மன் ஜஸ்ஸ ஃபலைஸ மின்னா, எவர் ஏமாற்றுவாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. ஹதீஸ் 4, வாழ்வியல். அஸ்ஸலாமு கப்லல் கலாம், பேசும் முன் சலாம் கூறுங்கள். ஹதீஸ் 5, பண்பியல். அலைக்கும் பிஸ்ஸிதிக்கி, எப்பவும் உண்மையே பேசுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், மாணவர்கள் எல்லாம் மிக அற்புதமான முறையில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா இந்த மாணவருக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவானாக. இன்னும் நீளமான ஆயுளையும் கண்ணும் உலக கல்வியும் மார்க்க கல்வியும் சேர்த்து அல்லாஹ் தஆலா அவருக்கு கொடுப்பானாக. அடுத்தபடியாக முகமது அத்தீக் அரபி எண்கள் 1 to 10 வரைக்கும் சொல்றாரு. அரபியில 1 2 எப்படி சொல்லணுங்கிற அந்த முறையை சொல்ல வராரு. வாத்தா
இதில் நீங்கள் ஒன்று கொடுத்துருங்க. பெண்கள் அவங்க அங்கேருந்தே சொல்லிக்குவாங்க.
ம் வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்க, அங்கேருந்தே சொல்லிக்குவாங்க. அங்கே 100 பெண்கள் வந்துட்டாங்க, அங்கேருந்தே சொல்லிக்குவாங்க. இதை மட்டும் கடைசியாக வச்சுக்கோங்க. இந்த ரெண்டையும் மற்றதெல்லாம் தர்த்தீபாக சொல்லிகிட்டே வந்துட்டே இருக்காங்க.
ம் ம்
இவங்களுக்கு ஒன்று கொடுங்க, இவங்களுக்கு ஒன்று கொடுங்க. சீக்கிரம் சீக்கிரம்.
வரலையா?
அதே மாதிரி பெண்கள் சீக்கிரமாக சொல்லுங்கம்மா.
சரி, அத்தைக்கு அந்த மாணவர்களேங்க. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ பெண்கள் பகுதியெல்லாம் வந்துட்டாங்கல்ல. சனா ஃபாத்திமா 20 ஹதீஸுகளை சொல்ல வராங்க.
மைக் அங்கே ஆன் பண்ணு.
மைக் அங்க ஆன் பண்ணிக்கங்க. மைக் ஆன் பண்ணிட்டீங்களாங்க? மௌனா பாருங்க, நான் பேசுறது கேக்குதாங்க?
மைக் ஆன் பண்ண சொல்லுங்க. சவுண்ட் வச்சுக்கிறீங்களா?
ஏன் மைக் வேலை ஆன் சொல்லுங்க.
மைக் ஆன் பண்ணீங்க, இதே வேலை செய்யலையாட்டு இருக்குது. கேக்குதுங்களா? ஆஹா, இதே கேட்கல. அஸ்ஸலாமு அலைக்கும். கேக்குதுங்களா? ஓகே. பெண்கள் பகுதி கேட்குதான்னு பாருங்க. சரி, அடுத்தபடியாக குறிப்பிட்ட இடங்கள்ல சில துவாக்கள் இருக்குது. எந்தெந்த இடத்துக்கு எப்படி போறப்ப எப்படி துவா ஓதணும். உதாரணமா கழிவறைக்கு போறப்போ ஓதக்கூடிய துவாக்கள் இருக்குது, மற்ற வாகனத்துல போறப்போ ஓதக்கூடிய துவாக்கள் இருக்குது. இப்படியாக நிறைய இடங்களுக்கு செல்ற போது ஒரு சில துவாக்கள் இருக்குது. அந்த துவாக்கள் என்னென்ன அப்படிங்கிறத முகமது அனஸ் அவர்கள் குறிப்பிட்ட இடங்களில் ஓதும் சுன்னத்தான துவாக்கள். இப்பதான் வரியாத்தா வாங்க. இஸ்லாம்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம். மைக் ஆன்ல இருக்கான் பாருங்க.
குறிப்பிட்ட இடங்களில் ஓதும் சுன்னத்தான துவாக்கள். உயரமான இடத்தில் ஏறும் போது ஓதும் துவா அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன். தாழ்வான இடத்தில் இறங்கும் போது ஓதும் துவா சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன். தும்பல் வந்தால் ஓதும் துவா அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு. தும்பியவருக்கு பதில் ஓதும் துவா யர்ஹமுக்கல்லாஹு, அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக. எந்த செயலை செய்த நாடினாலும் ஓதும் துவா இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால். நல்ல விஷயத்தை கேட்டால் ஓதும் துவா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடியது நடந்தது. கோபம் ஏற்பட்டால் ஓதும் துவா அஊது பில்லாஹி மின சைத்தானி ரஜீம், விரட்டப்பட்ட சைத்தானை விட்டும் அல்லாஹ்விடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா மாணவருடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவானாக. 5 கலிமாக்கள். ஷாருக் கான் பார்த்தா ஷாருக் கான் பேரே வித்தியாசமா இருக்கு.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐந்து கலிமாக்கள். அவ்வல் கலிமா தய்யிப் லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி. பொருள்,
ஜி கேக்குதுங்களா? கேக்குது.
வணங்குவதற்கு தகுதியான அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடிய திருத்தூதராக இருக்கிறார்கள். இரண்டாம் கலிமா ஷஹாதத் அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. பொருள், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அடியார்களையும் திருத்தூதராக இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகின்றேன். மூன்றாம் கலிமா தம்ஜீத் சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வலாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி அலியுல் அலீம். பொருள், அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். மேலும் வணங்குவதற்கு தகுதியான் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் மிக பெரியவன். உயிரும் மகிமையும் வாய்ந்த அல்லாஹ்வின் உதவியின்றி பாவத்தை விட்டு தப்பிக்கவும். நான்காம் கலிமா தௌஹீத் லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு வ ஷரீக லஹு
ரெண்டு பேரும் ஒரே இதா,
வ அஷ்ஹது.
தனித்தனியா?
நான்காம் கலிமா தௌஹீத் லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் யுஹ்யீ வ யுமீது பியதில் கைர் வமா குல்லி ஷைஇன் கதீர். பொருள், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், இணை இல்லாதவன். ஆட்சியும் புகழும் அவன் ஒருவனுக்கே சொந்தம். அவனே உயிர் கொடுக்கிறான், அவனே உயிர் எடுக்கிறான். எல்லா நன்மைகளும் அவன் கையிலேயே இருக்கிறது.
ஏத்தா மறந்துருச்சா?
அவன் கையிலேயே இருக்கிறது.
ஏத்தா மறந்துருச்சா? சரி விடுங்க, சலாம் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெண்கள் பகுதியில் கேட்குதுங்களா? கூப்பிடலாமா? பெண்கள் பகுதியில் சனா ஃபாத்திமா 20 ஹதீஸ் சொல்ல வராங்க.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாம்.
20 ஹதீஸ்கள். அத்தீனு இஸ்ருன், தீன் எளிதானது. மிஃப்தாஹுன் ஜன்னத்தி ஸலாத்துன், சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை. மன் கஷ ஃபலைஸ மின்னா, எவர் ஏமாற்றுவாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. அஸ்ஸலாமு கப்லல் கலாமி, பேசும் முன் சலாம் கூறுங்கள். அலைக்கும் பிஸ்ஸிதிக்கு, எப்பொழுதும் உண்மையே பேசுங்கள். இன்னமல் அமாலும் பில்லியாத்தி, நிச்சயமாக செயல்கள் எல்லாம் எண்ணங்களை கொண்டு அமைகின்றன. அத்துஹுரு சத்துருல் ஈமான், தூய்மை ஈமானின் ஒரு பாதியாகும். மனின் தபல் உபத்த ஃபலைஸ மின்னா, எவர் ஒரு பொருளை அபகரித்துக் கொள்கிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத், சொர்க்கம் தாய்மார்களின் பாதங்களுக்கு கீழே உள்ளது. இஜ்தனிபுல் கலப, கோபத்தை தவிர்த்திருங்கள். அஜிலுல்லாஹ யக்ஃபிர் லக்கும், அல்லாஹ்வின் மேன்மையை மனதில் நிறுத்துங்கள், அவன் உங்களை மன்னிப்பான். சூமு தசிஹு, நோன்பு வையுங்கள், ஆரோக்கியம் பெறுவீர்கள். லஅனல்லாஹு ஷாரிக்க, அல்லாஹ் திருடனை சபிக்கின்றான். லா துமாரி அஹாக்கா, உன் சகோதரரிடம் சண்டை செய்யாதே. இன்னல் கலப மினஷ் ஷைத்தானின், நிச்சயமாக கோபம் ஷைத்தானின் தூண்டுதலினால் ஏற்படுகிறது. மன் அத்தானி தஹலல் ஜன்னத்தை, எவர் என்னை பின்பற்றுகிறாரோ அவர் சொர்க்கம் புகுவார். மா நகசத் சதகத்தும் இம்மாலின், தர்மம் பொருள்களில் குறைவை ஏற்படுத்தாது. தலபுல் ஹலாலி வாஜிபுன் அலா குல்லி முஸ்லிமின், ஹலாலை தேடுவது ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் கடமையாகும். தஹாதவ், அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்ளுங்கள், அன்பை வளர்த்து கொள்ளுங்கள். ஈயாக்கும் வல் கிதுப, பொய் சொல்வதிலிருந்து தவித்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி. அல்ஹம்துலில்லாஹ், மாணவி 20 ஹதீஸையும் பட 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 படன்னு சொல்லிட்டாங்க. அல்லாஹு தாலா அவங்களுடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவானாக, அவர்களுக்கு நீளம் ஆஃபியத்தை ஆயுளையும் கொடுப்பானாக. அடுத்தபடியாக ஆஷிக் அகமது, சாப்பிடுவதின் சுன்னத்துகள். வாத்தா
கூப்பிடுறவங்க சீக்கிரம் சீக்கிரமா போய் சொல்லுங்க.
எடுத்துக்கிட்டா.
அனைவரும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அஸ்ஸலாம்.
சாப்பிட ஓதும் துவா. அல்லாஹ்வின் பெயரை கொண்டு சாப்பிட ஆரம்பிக்கிறேன். சாப்பிட்ட பின் ஓதும் துவா. அல்ஹம்துலில்லாஹி அத்தாமனா ஜகானா ஜாலனா முஸ்லிமீன். நீர் பருக செய்து எங்களை முஸ்லிமாக்கி அல்லாஹ்வுக்கே அல்லாஹ் புகழும். சாப்பிடும் சுன்னத்துக்கு 14. 1 விரிப்பை விரிப்பது. 2 இரங்களை மணிக்கட்டு கொள்வது. 3 சாப்பிடும் முன் துவா ஓதி சாப்பிடுவது. 4 ஒரு காலை மடக்கி வைத்து மற்ற காலை குத்த வைத்து கொள்வது அல்லது அத்தாத்திமும் இருக்கிறது. 5 வலது கால் சாப்பிடுவது. 6 தன் பக்கமிருந்து சாப்பிடுவது. 7 3 அளவுகளால் சாப்பிடுவது. 8 உணவை கீழே விழுந்தால் சாப்பிடுவது. 9 தட்டை வெளுத்து கைகளை சூப்பி சாப்பிடுவது. 10 சாஞ்சு கொண்டு சாப்பிடக்கூடாது.
11 உணவை கூரை கூறக்கூடாது. 12 மிகவும் சூடாக சாப்பிடக்கூடாது. 13 சாப்பிட்ட பிறகு உதவுவது. 14 சாப்பிட்ட பிறகு கைகளை கழுவி வாய்களை கொப்பளிப்பது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
சாப்பிட்டிருக்கிறேன். வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். மாணவர் ஆஷிக் அகமது சாப்பிடுவதின் சுன்னத்துகள் குறித்து பல்வேறு செய்திகளை நமக்கு தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அவருடைய கல்வி தருவானாக. அமீரா அவர்கள் அத்தஹியாத். அமீரா இருக்காங்களா? வந்துட்டாங்களா?
அஸ்ஸலாமு அலைக்க வ அலா இபாதில்லாஹ் முஹம்மதன் அப்துஹு ரசூல். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம அக்ஃபிர் லி வ லிவாலிதைய வ லிஉஸ்தாதிய வ லிஜமீல் வல் முஃமினீன முஃமினாத் வல் முஸ்லிமீன முஸ்லிமாத் அல்லாஹ் யஹிஹும் வல்லமாத் இன்னக முஜீபுத் தாவாத் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். மாணவி அமீரா அவர்கள் அத்தஹியாத்து மிக சிறப்பான முறையில் சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா அவருடைய கல்வி. அடுத்தபடியாக பெண்கள் பகுதியும் ஆண்கள் பகுதியும் கலந்து சொல்றதுனால இங்க சொன்ன சில விஷயங்கள் அங்கேயும் சொல்லுவாங்க, அங்க சொன்ன சில விஷயங்கள் இங்கேயும் சொல்லுவாங்க. அதனால வந்துட்டு இப்பதானா ஒரு மாணவர் அத்தஹியாத்து சொன்னாரு, இந்த மஜ்லிஸ்ல பதிவு செய்கிறோம். அதனால அடுத்தபடியாக முகமது இம்ரான் உழுவின் ஃபர்லுகள், உழுவின் முறித்தல்கள். வரலையாத்தா? வரலையா? ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக முகமது யூசுப் தொழுகையின் வெளி ஃபர்லு உள் ஃபர்லு.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையின் வெளிப்பர்கள் 7. 1, உடல் சுத்தமாக இருப்பது. 2, உடை சுத்தமாக இருப்பது. 3, இடம் சுத்தமாக இருப்பது. 4, மானத்தை மறைப்பது. 5, தொழுகைக்கான நேரமாக இருப்பது. 6, கிப்லாவை முன்னோக்கி நிற்பது. 7, நியத் செய்வது. தொழுகையின் உள்ஃபர்கள் 6. 1, தக்பீர் தஹ்ரீமா சொல்வது. 2, நேராக நிலை நிற்பது. 3, கிராத் ஓதுவது. 4, ருக்கு செய்வது. 5, சஜா செய்வது. 6, கடைசி இருப்பு இருப்பது. அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். மாணவர் யூசுப் அவர்கள் தொழுகையின் உள் ஃபர்லு வெளி ஃபர்லு குறித்து நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அவருக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவானாக. அடுத்தபடியாக பெண்கள் பகுதி ஆலியா தொழுகையின் உள்ஃபர்லுகள் வேதங்கள் 4. தொழுகையின் உள்ஃபர்லும் சொல்றாங்க, வேதங்கள் எத்தனைங்கிறதும் சொல்றாங்க.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையின் உள் ஃபர்லுகள் 6. தக்பீர் தஹ்ரீமா அல்லாஹ் அக்பர் என்று சொல்வது, நேராக நிலை நிற்பது, கிராத் ஓதுவது, ருக்கு செய்வது, இரு சதகாக்கள் செய்வது, கரிசி இருப்பி அத்தியாத்தம் போது மலக்கு உட்கார்ந்திருப்பது. வேதங்கள் 4: தௌராத், ஜபூர், இஞ்சில், குரான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத் வேதமும், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜபூர் வேதமும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஞ்சில் வேதமும், நமது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருக்குரானும் வேதமும் அருளப்பட்டது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம். அல்ஹம்துலில்லாஹ். மாணவி அநேகங்கள் இதை பற்றி சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா அவருடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவானாக. அடுத்தபடியாக முகமது யூனுஸ் இருக்காரா? முகமது யூனுஸ் தொழுகை முறிக்கக்கூடிய காரியங்கள் எத்தனை அப்படிங்கிறத சொல்ல வராங்க. எடுத்துக்கிட்டா சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. தொழுகையை முறிக்கும் காரியங்கள் 11. 1. தெரிந்தோ அல்லது மறந்தோ பேசுவது, அது ஒரு வார்த்தையானாலும் சரி. 2. தொழுகையில் அல்லாதவரின் துஆவிற்கு ஆமீன் சொல்வது. 3. ஏதாவது வலி அல்லது சிரமத்தின் காரணமாக ஆ ஊ என்று முணங்குவது. 4. குர்ஆனை பார்த்து ஓதுவது. 5. குர்ஆன் ஓதும் போது தவறான பொருள் தரும்படியாக அதன் வசனங்களை ஓதுவது. 6. பார்ப்பவர்கள் இவர் தொழுகையில் இல்லை என நினைக்கும் அளவுக்கு எதையாவது செய்வது. 7. உண்பது அல்லது குடிப்பது. 8. தங்கடம் ஏதுமின்றி கிப்லாவை விட்டும் நெஞ்சை திருப்புவது. 9. அசுத்தமான இடத்தில் சஜிதா செய்வது. 10. ஃபர்லான செயல்களில் ஒன்றை விடுவது. 11. இமாம் நிற்கும் இடத்தை விட முந்திச் செல்வது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம். மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். மிக அருமையான
எந்த நிலைகளில் உட்கார்ந்து தொழுவது கூடும்?
குறிப்பு.
5. 1. வியாதியின் காரணமாக நிற்க இயலாமை ஏற்படும் என்ற நிலை. 3. நின்று தொழுவதால் வியாதி அதிகரித்து விடும் என்ற பயம். 4. மயக்கம் ஏற்பட்டு கீழே விழுந்து விடுவோம் என்ற பயம். 5. நிற்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம். அல்ஹம்துலில்லாஹ். மாஷா அல்லாஹ். மிக சிறப்பான முறையில் நிறைய செய்திகளை சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்ன தலைப்பை மீறி அவருடைய அடிஷ்னல் குறிப்பெல்லாம் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அல்ஹம்துலில்லாஹ். அவருடைய குறிப்புனா அவருடைய சொந்த குறிப்பு இல்லை, மார்க்கத்துக்கு உட்பட்ட விஷயத்தை நம்மளுக்கு இது எத்தி வச்சுட்டு போயிருக்கிறாரு. அல்லாஹ் தஆலா அவருடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவானாக, அவருக்கு நீளமான ஆயுளை கொடுப்பானா. பெண்கள் பகுதி இருக்கா? இந்த தம்பி முகமது யூனுஸ் தானே இப்ப பேசுனாங்க,
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈமான் முஜ்மல்.
வராதவன்
ஆமன்து பில்லாஹி கமா ஹுவ பிஅஸ்மாஇஹி வ சிஃபாத்திஹி வ கபில்து ஜமீஅ அஹ்காமி வ அஹ்காமி ரசூலிஹி.
வந்துட்டானா?
பொருள்: அல்லாஹ்வுடைய திருப்பெயர்களைக் கொண்டும் அவனுடைய பண்புகளைக் கொண்டும் நான் நம்பிக்கை கொண்டேன். இன்னும் அவனுடைய அனைத்து கட்டளைகளையும் நான் ஏற்றுக்கொண்டேன். ஈமான் முஃபஸ்ஸல். ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி ரசூலிஹி வல் யௌமில் ஆகிரி வல் கத்ரி ஹைரிஹி வ சர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் பஅசி பஅதல் மௌத். பொருள்: நான் அல்லாஹ்வையும் மாணவர்களையும் வேதங்களையும் ரசூல்மார்களையும் கியாமத் நாளையும் நன்மை தீமை அனைத்தும் அல்லாஹ் இன்றே ஏற்படுகிறது என்பதையும் மரணத்துக்கு பின்பு எழுப்பப்படுவதையும் நான் நம்பிக்கை கொண்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். மாணவி ஹிதா அவர்கள் ஈமான் முஜ்மல் ஃபஸ்ஸல் பற்றி மிக அழகான முறையிலே எடுத்துரைத்தார்கள். அல்லாஹ் தஆலா அவருடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவானாக. அடுத்தபடியாக ஹினா, அதே பெண்கள் பகுதியிலேயே ஹினா அவர்கள் சாப்பிடுவதன் சுன்னத்துகள் இங்க சொன்னாங்க இல்லையா, அவங்க பகுதியிலையும் சொல்லியிருட்டோம்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சாப்பிடும் சுன்னத்துக்கள். விரிப்பு விரிப்பது, இரண்டு கைகளையும் மணிக்கட்டோடு கொள்வது, சாப்பிடுவதற்கு முன்பு பிஸ்மில்லா வாலா பரக்கத்துல்லாஹ் என்று துவா ஓதுவது, ஒரு காலை மடக்கி மற்ற காலை குத்த வைத்து அல்லது அத்தையான் முறையில் உட்காருவது, வலது கையால் சாப்பிடுவது, தன் பக்கம் நின்று சாப்பிடுவது, மூன்று அழகுகளால் சாப்பிடுவது, தட்டை வலுத்தும் கைவிரல்களை சூப்பியும் சாப்பிடுவது, சாப்பிட்ட பின்.